முதல் முறையாக விமானத்தில் பறந்த அரசு பள்ளி மாணவியர். கரூர் சோமூர் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கோவையிலிருந்து வழியனுப்பி வைத்தார். நீண்ட நாள் கனவு நிறைவேறியதாக மாணவர்கள் உற்சாகம். கரூர் சோமூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் பயிலும் முப்பது மாணவர்கள் மற்றும் மூன்று ஆசிரியர்களை சென்னைக்கு விமானம் மூலம் சுற்றுலாவாக கரூரை சேர்ந்த தன்னார்வ அமைப்பினர் அழைத்து சென்று கவனம் ஈர்த்துள்ளனர். Karur round table, Madras Sterling round table மற்றும் லேடிஸ் சர்க்கிள் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றுலாவை ஒருங்கிணைத்து உள்ளனர். கரூரில் இருந்து வேன் மூலமாக அழைத்து வரப்பட்ட மாணவர்கள் ஆசிரியர்களுடன் கோவை விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு விமானத்தில் பயணித்தனர். முன்னதாக கோவை விமான நிலையத்தில் மாணவர்களை வழியனுப்பும் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு மாணவர்களை வழியனுப்பி வைத்தார். இது குறித்து கல்வி சுற்றுலா அழைத்து செல்லும் தன்னார்வலர்கள் வெங்கட் ராகவன், அஜய் மோகன், நந்திதா ஆகியோர் கூறுகையில், விமானத்தில் பயணித்த மாணவ மாணவிகள் முதல் முறையாக பயணிப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்தனர். சென்னைக்கு சென்றதும் அவர்களுக்கு தேவையான காலை உணவு, மதிய உணவு என அனைத்தையும் வழங்கி சென்னையின் முக்கிய இடங்களுக்கு அழைத்து செல்வதாக தெரிவித்தனர். முதல் முறையாக விமானத்தில் பயணம் செய்த மாணவர்கள் விமானத்தில் இருந்தபடி மேலிருந்து கீழே உள்ள பகுதிகளை பார்வையிட்டு ரசித்தனர். இந்த பயணமானது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதற்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
Round table India, ladies circle இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன், அதாவது கல்வியினால் மட்டும்தான் சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் தான் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்தியா முழுவதும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்குறோம். அது வந்துட்டு கல்விங்கிறது வந்துட்டு வெறும் படிப்பு மட்டும்தான் கிடையாது. அதை தாண்டி உலகத்தில் இருக்க பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் குழந்தைங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து, அவங்க வெளியே இருக்கிற ஒரு ஊருக்கு கூட்டு போய் அந்த ஊரை சுற்றி காமிச்சு சில விஷயங்களை அவங்களுக்கு வந்துட்டு கற்றுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனாக இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கரூர் மாவட்டத்தில் இருக்கிற சோமூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம கூப்பிட்டு போகிறோம். அவங்க ஒரு முப்பது குழந்தைகள், மூன்று டீச்சர்ஸு எல்லாரும் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நம்ம இங்கேருந்து சென்னைக்கு கூட்டு போயிட்டு அங்கே விஜிபி மெரைன் கிங்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளானட்டோரியம், மாலு, பீச், அந்த மாதிரி இடங்களெல்லாம் சுற்றி காமிச்சு திரும்ப வந்துட்டு இன்னைக்கு ராத்திரி கூ- கூப்பிட்டு வந்து கரூர்லேயே ட்ராப் பண்ணுறோம். ஸோ கரூரில் இருக்க குழந்தைங்க வந்துட்டு இது மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்கன்னு உடனே நம்ம எம்எல்ஏ சார் வந்துட்டு அவங்களுக்கு வந்து வழி அனுப்பி வைக்க வந்திருக்கிறாரு. அவருக்கு நன்றி. அதுவும் இல்லாமல் வந்துட்டு அவர் குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு கிஃப்ட்டும் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கும் thank you sir. குழந்தைகள் சார்பாக நன்றி. இது.